සංඝ බෝට් සංඝ මීටින් එකට තිබ්බා. ඒ ජී මහත්තයා, ප්‍රදේශ සභාපති මහත්තයා ඔක්කොම ඇවිල්ලා කතා කරා. මේ අර වාහන සංගමට ප්‍රශ්නයකට තමයි.
திருப்தியா இருந்ததா கூட்டத்துல முடிவுகள்?
என்னென்றால் இன்றைக்கு வந்து நான் ஆட்டோ சங்க உப தலைவர். அந்தபடியாக நான் இங்கே வந்தது. இங்கே வந்து பார்த்தா என்னென்றா பிரச்சனை பிரச்சனை நிறைய இருக்குது. அதை கதைக்கிறாங்க, ஆனால் அதுக்கான தீர்வு இல்லை.
வந்தவங்களோட கருத்துக்கள் எப்படி, இந்த கூட்டத்துல எட்டப்பட்ட முடிவுகள் இனிவரும் காலங்கள்ல எவ்வளவுத்துக்கு இந்த முடிவுகள் சாத்தியமான முறையில நடைமுறைப்படுத்தப்படும்?
ஸோ இந்த பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு ஆறாம் மாசத்துல இருந்து இருக்கு. அதாவது நெடுந்தீவுக்கு வர நயினாதீவு படகுகள் வந்து இடைநிறுத்தப்பட்டது.
இப்போ இங்கே வந்து ஒரு நாலு பிரைவேட் வள்ளங்கள் வந்து தான் சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கு. இப்போ அந்த ஒரு திங்கள் அல்லது வெள்ளியில் ஏதாவது போயாடியல் அப்படி ஏதாவது விசேஷ ஒரு ஹாலிடே அல்ல விடுமுறை வந்துண்டா அந்த நாட்களில் மட்டும்தான் எங்களுக்கு அந்த வாழ்வாதாரமாக கூட வாரது வாகனம்.
நெடுந்தீவு வள்ளங்கள் நயினாதீவுக்கு வர்றதா அல்லது நயினாதீவு வள்ளங்கள் இங்கே வர்றதா என்பதற்கு ஒரு ஒரு சாதகமான நல்ல முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு கலந்துரையாடலை வச்சு கொண்டிருக்கிறோம். நாளை நாளை தான் அந்த அந்த முடிவுகள் தெரிய வரும்.
செய்தபடியா ஆட்டுக்குள்ள மாட்டு ஓட்டின மாதிரி ஒவ்வொரு ஒரு ஆக்களும் வந்து ஒவ்வொரு ஒன்று கதையை சொல்லி கூட்டம் ஒரு வடிவான நிறைவே பெற இல்லை. என்ன
ஹாய் மக்களே, வணக்கம். இப்ப நாம எங்க நிற்கிறோம்னா நெடுந்தீவு தேவா கலாச்சார மண்டபத்துல நிற்கிறோம். ஏன் நெடுந்தீவு கலாச்சார மண்டபத்துக்கு நாம இங்க வந்திருக்கிறோம்டா, இன்றைக்கு நெடுந்தீவு கலாச்சார மண்டபத்துல நெடுந்தீவுல இருக்கிற வாகன உரிமையாளர்களுக்கும் வா நெடுந்தீவுல இருக்கிற வர்த்தக சங்கத்தினருக்கும் நெடுந்தீவுல இருக்கிற படகு உரிமையாளர்களுக்கும் நெடுந்தீவு பிரதேச சபையும் வந்து ஒரு பொதுவான ஒரு கூட்டம் ஒன்று வைக்கிறாங்க கூட்டம் ஒன்று வைக்கிறாங்க. இந்த கூட்டத்துல எவ்வாறான முடிவுகள் எட்டப்படுது, இந்த கூட்டத்துக்கு வந்திருந்தவங்களோட கருத்துக்கள் எப்படி, இந்த கூட்டத்துல எட்டப்பட்ட முடிவுகள் இனிவரும் காலங்கள்ல எவ்வளவுத்துக்கு இந்த முடிவுகள் சாத்தியமான முறையில நடைமுறைப்படுத்தப்படும் என்ற விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். கூட்டத்துக்குள்ள போறதுக்கு நமக்கு அனுமதி இல்லை, ஏன்னா கூட்டத்துக்குள்ள வீடியோ எடுக்கல. ஆனா கூட்டத்தை விட்டு வெளியில வந்த உடனே கூட்டத்துல பங்கு பெற்ற ஆட்கள்கிட்ட என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது, என்னென்ன மாதிரியான தீர்மானங்கள் எட்டப்பட்டது, என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் நடந்தது என்ற விஷயத்தை இந்த வீடியோல முழுமையா காட்டலாம்னு யோசிக்கிறேன். இதுவரைக்கும் இந்த வீடியோ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. தொடர்ந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த வீடியோக்கு நீங்க ஆதரவு தாங்க. வாங்க வீடியோக்குள்ள முழுமையா போவோம். வணக்கம் தம்பி.
வணக்கம்.
இன்றைக்கு நெடுந்தீவு பிரதேச சபையால வந்து தேவா கலாச்சார மண்டபத்துல வந்து அதாவது நெடுந்தீவு வாகன உரிமையாளர்களுக்கும் நெடுந்தீவுல இந்த ஹோட்டல், ஹோம் ஸ்டே, கபானா போன்றவற்றை வச்சிருக்கிறார்களுக்கும் ஏனைய படகு சங்கத்தினருக்குமான மற்றது கடைகளுக்கான வர்த்தக சங்கத்துக்குமான கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு நீங்க போன ரீதியில இந்த கூட்டத்துல இன்றைக்கு எவ்வாறான முடிவுகள் எட்டப்பட்டது, இந்த கூட்டம் சம்பந்தமா நீங்க எங்களுக்கு கொஞ்சம் சொல்லிடுமா?
ஓ கண்டிப்பா. இந்த கூட்டம் உண்மையா வந்து ஒரு நிறைய பேர், அதாவது படகு உரிமையாளர் சங்கம், முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கம், மற்றது வாகனம் வச்சுக்கிறார்கள் சங்கம், எல்லாரும் ஒன்று டூரிசத்தில் யாரும் நெடுந்தீவுல எல்லாம் இன்வால்வ் ஆகுறாங்களோ அவங்கள கூப்பிட்டு தீர்மானம் எடுக்கிறதுக்கு கூப்பிட்ட நல்ல விஷயம். இது பிரதேச சபையால் தவிசாளர் மற்றது ஏஜி ஆஃபீஸால் எல்லாம் சேர்த்து தான் அரேஞ்ச் பண்ணப்பட்டது. ஸோ இந்த பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு ஆறாம் மாசத்துல இருந்து இருக்கு. அதாவது நெடுந்தீவுக்கு வர நயினாதீவு படகுகள் வந்து இடைநிறுத்தப்பட்டது. அது என்ன காரணம் எங்களுக்கு சரியா தெரியல. ஆனால் இடைநிறுத்தப்பட்டது வந்து டூரிசத்துல பெரிய பாதிப்பு ஒன்று ஏற்படுத்தி இருக்கு. அதாவது இப்போ நெடுந்தீவுல இருக்கிற படகுகள் வந்து அங்கிருந்து வர டூரிஸ்ட் முழு பேரையும் கொண்டு வர்றது காணாது. ஸோ இங்கிருந்து போய் ஏத்துறதுக்கு அதுக்குரிய டைமும் பத்தாது. இப்போ அங்கே நிற்கிற நெடுந்தீவு படகு ஏற்றினா மீதி இருக்கிறார்கள் திரும்பி போறாங்க. இதுதான் மெயின் பிரச்சனை. இப்போ கிட்டத்தட்ட ஒரு வீக்கெண்டில் ஒரு அறுநூறுல இருந்து எண்ணூறு பேர் திரும்பி போறாங்கன்றது நெடுந்தீவுக்கு சுற்றுலாத்துறை சம்பந்தமா ஒரு பெரிய ஒரு இழப்பு. வீக்கெண்டில் மட்டுமண்டு இல்லை, இப்போ போயா டே மற்றது மற்ற நாளுகளையும் விசேஷமான நாளுகளையும் வருவாங்க. இப்போ அது சம்பந்தமா சரியான தீர்மானத்தை எடுக்கிறதுக்கு தான் இந்த கூட்டம் கூடப்பட்டது. இப்போ இது வரைக்கும் கதைச்சதை வச்சு நல்ல தீர்மானம் எட்டப்படுமென்று நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா முக்கியமான எல்லா தரப்புகளும் இருந்தவங்க இந்த இதை தீர்த்து வைக்கிறதுல இங்கே இருக்கிற பிரதேச செயலகாரர் மற்ற பிரதேச சபை தவிசாளர் அதாவது ஏனைய ஊழியர்கள் எல்லாம் அவங்க ஆர்வமாக இருக்கிறாங்க. என்ன இது நெடுந்தீவுக்கு ஒரு முக்கியமான வருமானத்தை ஈட்டி தர துறை ஒன்று. ஸோ நாங்கள் வந்து இது வடிவா நடக்குமென்னு நம்புகிறோம். ஸோ வடிவா நடந்துச்சுன்னா நெடுந்தீவோட டூரிசத்தில் இன்னும் வந்து டெவலப் இப்போ நிறைய இங்கே நடந்து கொண்டிருக்கு. நாங்களாம் வந்து ஸ்டே வச்சிருக்கிறோம், மற்றது வாகனம் இருக்குது, எல்லாம் செய்கிறது. இப்போ இப்போ ஏதாவது ஒரு துறை வந்து இந்த போட் வந்து நிறுத்ததால அடி வாங்கி கொண்டே இருக்குது. ஸோ இந்த கூட்டம் முடிஞ்சதால ஒரு நல்ல தீர்மானம் ஒன்று கிடைச்சி ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னு நம்புகிறோம், நடக்க வேண்டும்.
என்னன்றா இன்றைக்கு வந்து நான் ஆட்டோ சங்க உப தலைவர். அந்தபடியாக நான் இங்கே வந்தது. இங்கே வந்து பார்த்தா என்னண்டா பிரச்சனை பிரச்சனை நிறைய இருக்குது. அதை கதைக்கிறாங்க, ஆனால் அதுக்கான தீர்வு இல்லை. கூட்டம் இன்றைக்கு நடக்குது, கூட்டம் நடக்குது. வந்தால் எல்லா அயரெல்லாம் விட்டுட்டு வந்தால் அப்படி தீர்வு ஒன்று இருக்கும் இருக்கும். அடுத்த கட்ட தீர்மானங்கள் எடுப்பாங்க என்று பார்த்தா இங்கே வந்து எந்த விதமான தீர்மானம் எடுக்கப்படவில்லை. பிரச்சனையை மட்டும் அந்த பிரச்சனை நடக்கிற பிரச்சனை வந்து எல்லாருக்கும் தெரியும், இங்கே வந்து எல்லாருக்கும் தெரியும். அந்த பிரச்சனையை வந்து அப்படியே கதைக்கிறாங்க. இங்கே வந்து ரெண்டு ரெண்டு பேர் வந்து கதைக்கல, ஒரு ஒரு அவரவர பிரச்சனையை வந்து கதைக்கல வந்து ரெண்டு பேருக்கு இடையே கருத்து முரண்பாக வருது. அதோட அந்த அந்த பிரச்சனை முடியுது.
மீட்டிங்ல வந்து என்னென்ன மாதிரியான முடிவுகள் எட்டப்பட்டது அல்லது இந்த மீட்டிங்ல நடந்த விஷயங்களை நீங்க மீட்டிங்கு போன ரீதியில சொல்லிடுமா?
அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட இப்போ ஆறாம் மாதத்துலேருந்து இந்த பிரச்சனை துவங்கி இருக்கு. இந்த படகு சங்க உரிமையாளர்கள் இந்த படகு போக்குவரத்து பிரச்சனை ரெண்டு இப்போ நயினாதீவு படகு நெடுந்தீவுக்கு வரக்கூடாது, நெடுந்தீவு படகு நயினாதிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு சங்கங்களுக்கு இடையிலான பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் யாழ் மாவட்ட பிரதேச செயலாளர், நெடுந்தீவு பிரதேச செயலாளர், பிரதேச சபை தலைவர் என்று பல்வேறு தரப்புகள், அரச தரப்புகள் சேர்ந்து கதைச்சும் இதற்கான முடிவு எட்டப்படவில்லை. இன்னும் இதில் என்ன அரசியல் பிரச்சனை இருக்கா இல்லாட்டி என்ன பிரச்சனை இருக்குன்னு எங்களுக்கு இதுவரைக்கும் இதுவரைக்கும் நடந்த பிரச்சனை இல்லை. இதுவரைக்கும் எங்களுக்கு இந்த முடிவு எங்களுக்கு கிடைக்கல, என்ன இந்த தீர்வும் கிடைக்கல. இதால் பாதிக்கப்படுறது இங்கே இருக்கிற இந்த சுற்றுலா பிரயாணிகளை வழிகாட்டிகள், ஹோம் ஸ்டே வச்சிருக்கிறார்கள், வாகனம் வச்சிருக்கிறார்கள், மற்றது ஆட்டோ வச்சிருக்கிறார்கள். அதான் இதை இதில் பெரிய பிரச்சனையை முகம் கொடுக்குறோம். அவங்கள வாழ்வாதாரம் கெட்டு போகுது. இப்போ ஏன் இதை இந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தீர்க்காம கொள்ளாமல் ஏன் இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியுது. சரி, இதுக்கு ஒரு தீர்வு, சுமூகமான தீர்வு வாகன சங்கங்கள் படகு சங்கம் இரண்டும் சேர்ந்து கதைச்சு இதுக்கு ஒரு தீர்வை கொண்டு வரலாம். இது தீர்வு கொண்டு வா இது கொண்டு வந்தால் எல்லா எல்லாத்துக்குமே வசதியாக இருக்கும் எங்களுக்கு. எங்களுடைய எங்களுடைய வாழ்வாதாரமும் மேலோங்கும், படகு சங்கத்தில் வேலை செய்கிறார்கள் வாழ்வாதாரம் மேலோங்கும்.
டூரிசத்தை கவ் பண்றதுக்காகவும் தான் இந்த ஒழுங்கு செய்த கூட்டம்னு சொன்னாங்க. டூரிசம் சம்பந்தமான பிரச்சனையை கேட்கும் போது ஒரு டேர்ன் ஓடும் போது அந்த டைமுக்கு ஓடலை. நேற்று பதினொன்றரைக்கு ஓட வேண்டிய வள்ளம் பன்னெண்டு மணிக்கு போச்சு. அதுக்கு முதல் வாரம் பதினொன்றரைக்கு வள்ளம் இங்கேருந்து போகவே இல்லை. நாங்கள் திரும்பி வர்றதுக்கு கஷ்டப்பட்டோம். வேற வள்ளம் நின்று அவங்க ஏற்ற மாட்டேன்னு சொன்னாங்க. ஏனென்றா ட்ரெயின்காரர் தங்களோட குழம்புவாங்கன்னு சொல்லி நாங்கள் சண்டை பிடிச்சி ஏறி வந்தோம் என்று சொல்லி மக்களோட பிரச்சனைகளை நாங்கள் வந்து முன் வச்சோம். கதைக்கும் போது மற்றவனுடைய கரு கருத்துக்கு மதிப்பளிக்கணும். ஒரு ஆள் பேசி முடிச்ச உடனே இன்னொரு ஆள் பேசுறது தான் ஒரு ஆரோக்கியமான கருத்து முதலா இருக்கும். அதனால அதை முதல்ல ட்ரெயின் பண்ணணும். இவங்களுக்கு வந்து அந்த பிரதேச உறுப்பினரும் சரி, வாகன ஓட்டுநர்கள், மற்ற இந்த சுற்றுலாத்துறை அவங்களெல்லாம் வச்சு ஒரு கவுன்சிலிங் ஆற்றுப்படுத்தல் கொடுக்கணும். முதல்ல என்னென்ன விஷயங்களை கதைக்கணும், மற்றது நிபந்தனைகளை வகுக்கணும், விதிமுறைகளை வகுத்து அவங்களை ஒழுங்குபடுத்தினாதொழிய இது தீருமொழிய, இல்லாட்டி கடைசி வரைக்கும் இந்த பிரச்சனை தீராது. இவங்களுடைய கருத்து முதலா இருக்கு. எல்லாரும் எல்லாரும் தன்னை ஒவ்வொருத்தரும் மற்றவனுடைய கருத்துக்கு மதிப்பளிக்காம இவங்களாவே ஒருத்தருக்கு கழிச்சிட்டு சண்டை பிடிச்சி கடைசியில அந்த கூட்டம் வந்து முடிவு நன்றியுரையே இல்லாம முடிஞ்சு போச்சு. எல்லாரும் ஆளுக்கால் வெளியில வந்துட்டாங்க. பிரதேச உறுப்பினர் கூட வெளியில வந்துட்டாங்க. நாங்களும் அவரும் வெளியில வந்துட்டோம்.
என்னன்னா நான் நெடுந்தீவு பன்னெண்டாம் வட்டாரத்தில் இருக்கிறேன். நான் டூரிசம் மெயின் தொழிலாக செய்து கொண்டிருக்கேன். இப்போ என்ன பிரச்சனை இங்கே ஓடுதுன்னா, இப்போ இங்கே வந்து ஒரு நாலு பிரைவேட் வள்ளங்கள் வந்து தான் சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கு. இப்போ அந்த ஒரு திங்கள் அல்லது வெள்ளியில் ஏதாவது போயாடியல் அப்படி ஏதாவது விசேஷ ஒரு ஹாலிடேல விடுமுறை வந்ததுண்டா அந்த நாட்களில் மட்டும்தான் எங்களுக்கு அந்த வாழ்வாதாரமாக கூட வாரது வாகனங்கள் இல்லை சவாரிகளுக்கு. அந்த நாள்களில் வந்து இங்கே நாலு வள்ளங்கள் ஈடுபடுறதால அதில் வந்து ஒரு நானூறு பேரை தான், ஒன்றுக்கு நூறு என்றாலும் நானூறு பேரை தான் இங்கே ஏற்றி கொண்டு வரலாம். மிச்சம் அறுநூறு பேரும் அதே இடத்துல வெயில்ல அந்த கடற்கரையில நிற்கிறாங்க. இந்த நாலு வள்ளம் திருப்பி இங்கே வந்துட்டு அங்கே போறோம்னா ரெண்டு மணத்தியாலம் ஆகும். ரெண்டு மணத்தியாலம் ஒருத்தன் காத்து கொண்டு நிற்க மாட்டான் தானே. அதுக்காக ஒரு மேலதிக வள்ளங்கள் தேவைன்றதுதான் இப்போ அந்த ஒரு தொடர்பான பிரச்சனையா போய்கொண்டிருக்கு நெடுந்தீவுல.
அதுக்கு தான் இப்போ தீர்வுக்காக வந்து நாங்கள் தீர்வுகள் கிடைக்குது இல்லை. இங்கே இந்த ஆறு மாதமா இந்த பிரச்சனை நடக்குது. ஆறு மாதமா ஒரு தீர்வு எடுக்க இல்லாம இருக்கிறாங்க நெடுந்தீவுல. அதான் இப்போ ஓடிக்கொண்டிருக்க பிரச்சனை, அவ்வளவுதான். இல்லையா கூட்டத்துல தீர்வு இல்லை, சும்மா வந்துட்டு போறோம். இந்த பிழைப்பை பார்த்துருந்தா ஒரு ரெண்டாயிரம் ரூபா உழைச்சிருக்கலாம், அதுவும் இல்லை.
பிரதேச உறுப்பினராக இருக்கிற வந்து இந்த இன்றைய கூட்டத்துக்கு வந்து தவிசாளர் அந்த அழைப்பு கிடைச்சபடியாக நாங்கள் வந்த நாங்கள் அந்த இடத்துல எல்லா சங்கத்தையும் ஒன்றா கூப்பிட்டு செய்தபடியாக ஆட்டுக்களை மாட்டு ஓட்டின மாதிரி ஒவ்வொரு ஒரு ஆக்களும் வந்து ஒவ்வொரு ஒன்று கதையை சொல்லி கூட்டம் ஒரு வடிவான நிறைவே பெற இல்லை. என்னன்னு சொன்னால் ஒவ்வொரு அந்த அதுக்கு ஒவ்வொரு ஒரு சங்கத்தை வந்து ஒவ்வொரு ஒரு சங்கத்தை கூப்பிட்டு கதைச்சிருக்கணும். தலைவர் செயலாளர் இது ஒண்டா கூட்டினபடியா ஒரே பிரச்சனை வாங்கி ஒரு நிம்மதி இல்லாத ஒரு கூட்டமாக போய் அதை வந்து இனி இனி காலத்துல வந்து ஒரு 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 நிர்வாகத்தை கூப்பிட்டு ஒரு ஒரு சங்கங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு இந்த ரெண்டு பிரச்சனையை வந்து கதைச்சு வடிவான முறையில கொண்டு வர சொல்லி தான் என்னோட ஆவ.
போக்குவரத்துகளை சீராக்குறதும் இந்த டூரிசமாக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்குமான ஒரு கூட்டம் தான் இடம்பெற்றது. அதில் இந்த தனியார் படகு உரிமையாளர் சங்கத்தின் பிரச்சனை ஒன்று இந்த நயனாதிக்கும் இறந்திக்கும் இடையில ஓடிக்கொண்டிருக்குது. அதுக்கான தீர்வு காண்றதுக்காக தான் நாங்கள் பிரதானமாக கூடினாங்க. ஆனால் அது தீர்வு எட்ட முடியவில்லை. நாளைக்கு நாங்கள் நயனாதீவு படகு உரிமையாளர் சங்கத்தையும் அழைச்சிருக்கிறோம். அவங்க அருகாக இருக்கிறார்கள். அவங்களும் வந்து நாளைக்கு டிஎஸ் தலைமையில் ஒரு கலந்துரையாடலை வச்சு இந்த நெடுந்தீவு போட் நெடுந்தீவு பள்ளங்கள் நயனாதிக்கு வர்றதா அல்லது நயனாதி வள்ளங்கள் இங்கே வர்றதா என்பதற்கு ஒரு ஒரு சாதகமான நல்ல முடிவு இருக்கிறதுக்கான ஒரு கலந்துரையாடலை வச்சு கொண்டிருக்கிறோம். நாளை நாளைக்கு தான் அந்த அந்த முடிவுகள் தெரிய வரும்.
இன்றைக்கு நடந்த இந்த கூட்டத்தில் எந்த ஒரு முடிவுகளும் எட்டப்படாமல் கூட்டம் நிறுத்தப்பட்டது. நாளைக்கு ஏனைய நயினாதீவு படகுரிமையாளர்களோட கதைத்து படகுரிமையாளர் சங்கத்தை கூட்டி நெடுந்தீவு படகு படகுரிமையாளர் சங்கமும் நயினாதீவு படகு உரிமையாளர் சங்கமும் இதற்குரிய முடிவுகளை தீர்க்கமானவும் காத்திரமான முடிவுகளை எடுப்பார்கள் என்ற உறுதியுரையுடன் கூட்டம் இன்றே நிறைவு பெற்றது. இதுவரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பாருங்கள். நெடுந்தீவில் நடக்கும் இன்னும் பல விடயங்களையும் உங்களுக்கு இந்த காணொலி மூலம் கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன். நன்றி.